ரெண்டு ராஜாக்கள் பதினெட்டு நாளில் வருகின்ற நிகுஸ்தான் பற்றி அநேகருக்கு பல கேள்விகள் இருக்கின்றது. இந்த நிகுஸ்தான் என்றால் என்ன? அதன் அர்த்தம் என்ன? மோசே காலத்தில் என்ன நடந்தது? எசேக்கியா ராஜா காலத்தில் என்ன நடந்தது? வேதாகமத்தில் வருகின்ற இந்த நிகுஸ்தானுக்கும் மருத்துவத்துறையின் சின்னத்திற்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கின்றதா? கிரேக்க புராணங்களில் இருந்து வந்த இந்த மருத்துவத்துறையின் சின்னத்திற்கு அடிப்படை மோசே காலத்து நிகுஸ்தானா என்று கேட்கப்படும் பல கேள்விகளுக்கு இந்த பதிவில் விரிவான விடையை பார்ப்போம். வீடியோ பிடித்திருந்தால் ஒரு லைக் பண்ணுங்க. ஒருவேளை நமது சேனல் நோட்டிபிகேஷன்ஸ் உங்களுக்கு வரவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் செய்து ஆல் என்கின்ற ஆப்ஷனை செலக்ட் செய்து கொள்ளுங்கள். முதலில் நிகுஸ்தானை பற்றி அறிய அதன் பின்னணியை பற்றி பார்ப்போம். கிமு ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூறுகளில், அதாவது கிட்டத்தட்ட மூவாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக எகிப்தில் அடிமைகளாக இருந்த இஸ்ரவேல் ஜனங்கள் விடுவிக்கப்பட்டு தங்களுக்கு தேவன் வாக்குத்தத்தம் பண்ணிய கானான் தேசத்தை நோக்கி பயணம் செய்ய தொடங்கினர். செங்கடலை கடந்து வனாந்திரம் வழியாக தங்களது பயணத்தை தொடர்ந்தனர். மிக நீண்ட வனாந்திர பயணமாக அமைந்ததினால் இஸ்ரேல் ஜனங்கள் தங்களது பொறுமையை இழந்தனர். ஒரு வேளை ஆகாரத்திற்காக கடினமாக உழைத்தும் கூட போதிய உணவு கிடைக்காமல் எகிப்து தேசத்தில் கஷ்டப்பட்டு வாழ்ந்து கொண்டிருந்த இஸ்ரேல் மக்களுக்கு எந்த உழைப்புமே இல்லாமல் வானத்திலிருந்து தேவன் மன்னா என்கின்ற ஆகாரத்தை இலவசமாக தந்தார் என்று யாத்திராகமம் ஐந்து ஆறு முதல் பதினெட்டு மற்றும் எண்ணாகமம் பதினொன்று ஒன்பது வசனத்தில் பார்க்கின்றோம். பொதுவாக இலவசமாக எது கிடைத்தாலும் அது ஆரம்பத்தில் சந்தோஷமாக இருக்கும். ஆனால் பின்னர் சலிப்பு தட்டும் அல்லவா? அதே போல தேவன் கொடுத்த மன்னாவும் ஆரம்பத்தில் அவர்களுக்கு தேனிட்ட பணியாரம் போல இருந்தது என்று யாத்திராகமம் பதினாறு முப்பத்தி ஒன்னு வசனத்தில் சொல்லிய ஜனங்கள் பின்னர் கொஞ்ச காலத்தில் அந்த மன்னா அவர்களின் வாய்க்கு புது ஒலிவ எண்ணெயை போல இருந்தது என்று எண்ணாகமம் பதினொன்னு எட்டு வசனத்தில் சொல்கின்றனர். எண்ணெயின் ருசி எப்படி இருக்கும்? அதற்கு மேலே இப்போது இந்த இலவசமான அற்புதமான தேவனுடைய கரங்களில் இருந்து கிடைக்கப்பட்ட மன்னா இஸ்ரேல் ஜனங்களுக்கு அற்பமான உணவாக மாறியது என்று எண்ணாகமம் இருபத்தி ஒன்னு ஐந்தில் பார்க்கின்றோம். சங்கீதம் எழுபத்தி எட்டு இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து வசனங்களின்படி தூதர்களின் அப்பத்தை தேவன் மனிதர்களுக்கு கொடுத்தாலும் கூட சில நாட்களில் இஸ்ரேல் ஜனங்களுக்கு அந்த மன்னாவே கசந்து வெறுத்து போய்விட்டது. ஒரு பாடல் இருக்கின்றது அல்லவா, தூதர்கள் உண்ணும் உணவால் உம் ஜனங்களை போஷித்தீரே என்று. சிலர் இந்த பாடலே தவறு என்று சொல்கின்றனர். மக்கள் கேட்டால் கூட பரவாயில்லை, போதகர்களும் சபை ஐயர்களும் கூட சங்கீதம் எழுபத்தி எட்டு இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து வசனத்தை படிக்காமல் எப்படி மக்களுக்கு இப்படி போதிக்கின்றனர் என்று மிகவும் வருத்தமாக இருக்கின்றது. இந்த இஸ்ரவேலர்களும் தேவன் செய்த அற்புத செயலை மறந்து எகிப்தில் அவர்கள் சரீரத்தில் கஷ்டப்பட்ட அனைத்தையும் மறந்து இப்போது இறைச்சியின் ருசியும் மீனின் ருசியும் வெள்ளரிக்காய்களும் தர்பூசணி கீரைகளையும் வெங்காயங்களையும் வெள்ளை பூடுகளின் மீதும் அவர்களுக்கு ஆர்வம் வந்துவிட்டது என்று எண்ணாகமம் பதினொன்னு நாலு ஐந்து வசனத்தின் மூலம் அறிய முடிகின்றது.
அது போதாது என்று இந்த இஸ்ரேல் ஜனங்கள் தேவனுக்கும் மோசேக்கும் விரோதமாக பேசியதை எண்ணாகமம் இருபத்தி ஒன்று ஐந்தில் பார்க்க முடியும். மக்கள் தேவனுக்கும் மோசேக்கும் எதிராக முறுமுறுக்க துவங்கினர். ஏன் எங்களை எகிப்திலிருந்து அழைத்து வந்தீர்? நாங்கள் இங்கே பாலைவனத்தில் மரித்து கொண்டிருக்கின்றோம். உண்ண அப்பமில்லை, தண்ணீரும் இல்லை. இந்த அற்பமான உணவை நாங்கள் வெறுக்கிறோம் என்று கூறியதை பார்க்கின்றோம். இப்படியாக ஜனங்கள் முறுமுறுத்து கொண்டே இருந்ததினால் கர்த்தர் கொள்ளிவாய் சர்ப்பங்களை ஜனங்களுக்குள்ளே அனுப்பினார். அந்த சர்ப்பங்கள் ஜனங்களை கடித்ததினால் இஸ்ரவேலர்களுக்குள்ளே அநேக ஜனங்கள் செத்தனர் என்று எண்ணாகமம் இருபத்தி ஒன்று ஆறு வசனங்கள் சொல்கின்றது. இதனால் ஜனங்கள் மோசேயிடம் சென்று, நாங்கள் கர்த்தருக்கும் உமக்கும் விரோதமாக பேசினதினால் பாவம் செய்தோம். இந்த சர்ப்பங்கள் எங்களை விட்டு நீங்கும்படியாக கர்த்தரை நோக்கி நீர் விண்ணப்பம் பண்ண வேண்டும் என்று முறையிட்டனர். மோசே இந்த ஜனங்களுக்காக விண்ணப்பம் பண்ணினார். அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ ஒரு கொள்ளிவாய் சர்ப்பத்தின் உருவத்தை செய்து அதை ஒரு கம்பத்தின் மேல் தூக்கி வை. கடிக்கப்பட்டவன் எவனோ அவன் அதை நோக்கி பார்த்தால் பிழைப்பான் என்று கூறினார். அதன்படியே மோசே ஒரு வெண்கல சர்ப்பத்தை உண்டாக்கி அதை ஒரு கம்பத்தின் மேல் தூக்கி வைத்தார். சர்ப்பம் ஒருவனை கடிக்கும்போது அவன் அந்த வெண்கல சர்ப்பத்தை நோக்கி பார்த்து பிழைப்பான் என்று எண்ணாகமம் இருபத்தி ஒன்னு ஏழு முதல் ஒன்பது வசனங்களில் சொல்லப்பட்டது. இப்படியாக பாம்புகளினால் கடிபட்டவர்கள் கம்பத்தில் உள்ள பாம்பை பார்த்ததும் உயிர் பிழைத்தனர். இப்போது ஒரு கேள்வி எழும்பும். இது என்னப்பா புதுசா இருக்கு? பாம்பு கடிச்சா அந்த வெண்கல சர்ப்பத்தை பார்த்தா எப்படி பிழைக்க முடியும்? இது எப்படி சாத்தியம் என்று பலருக்கும் தோன்றலாம். சொல்கின்றேன். பொதுவாக பாம்பு கடித்ததும் வேறு எதுவுமே அந்த நபருக்கு தோன்றாது. விஷம் தலைக்கு ஏறியதும் அவர்களின் கண்கள் சொருகி போகும். அப்போது ஆகாயம் தானாக கண்ணுக்கு தெரியும். சாகும் தருவாயில் வேறு ஒன்றுமே செய்ய முடியாத பட்சத்தில் கீழே விழுந்து கிடக்கும் நபர் உயிர் பிழைக்கும்படியாக உயர்த்தப்பட்ட அந்த சர்ப்பத்தை கண்டால் அவர்கள் பிழைத்து கொள்ளலாம் என்று ரொம்ப ஈஸியான இலவசமான ஒரு வழியை தேவன் ஏற்படுத்தினார். இதில் இன்னொரு ஆவிக்குரிய அர்த்தமும் இருக்கின்றது. அதாவது பாவத்தில் மரிக்கும் ஒருவர் சிலுவையில் உயர்த்தப்பட்ட இயேசுவை பார்த்தால், அதாவது இயேசுவுக்கு செவி கொடுத்து மனம் திரும்பி இயேசுவை தனது சொந்த இரட்சகர் என்று ஏற்றுக்கொண்டு அதை அறிக்கை செய்து இயேசுவின் வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து ஞானஸ்நானம் எடுத்துக்கொண்டால் அவர்களின் பாவம் நீங்கி நித்திய வாழ்வு அடைவார்கள் என்று யோவான் ஆறு நாற்பது, பனிரெண்டு முப்பத்தி ரெண்டு, மூணு பதினாலு பதினைந்து வசனங்களில் நாம் பார்க்க முடியும். அதுபோக இயேசுவே யோவான் மூணாம் அதிகாரத்தில் சர்ப்பமானது மோசையினால் வனாந்தரத்திலே உயர்த்தப்பட்டது போல மனுஷகுமாரனும் அவரை விசுவாசிக்கின்றவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு உயர்த்தப்பட வேண்டும். தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கின்றவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு இயேசுவை தந்தருளி இயேசுவை தந்தருளி இவ்வளவாக உலகத்தில் அன்பு கூர்ந்தார்.
உலகத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கும்படி தேவன் தம்முடைய குமாரனை உலகத்திற்கு அனுப்பாமல் இயேசுவினாலே உலகம் ரட்சிக்கப்படுவதற்காகவே இயேசுவை அனுப்பினார். இயேசுவை விசுவாசிக்கின்றவன் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படான் என்று இயேசுவே கூறியதை நாம் பார்க்கின்றோம். பாம்பினால் கடிக்கப்பட்டவர்கள் கம்பத்தில் உள்ள பாம்பை பார்த்து உயிர் பிழைத்தனர் என்று பார்க்கின்றோம். சரி, பின்னணியை பார்த்துவிட்டோம். இப்போது நிகுஸ்தான் என்கின்ற பெயர் எப்படி வந்தது என்பதை பற்றி பார்ப்போம். ஆவிக்குரிய ஒரு நோக்கத்திற்காக மோசே அந்த காலத்தில் செய்த வெண்கல சர்ப்பத்தை நாட்கள் போக போக இஸ்ரவேல் ஜனங்கள் அதை ஒரு தெய்வமாக்கி விக்கிரகமாக்கி அதை ஒரு வழிபாட்டிற்கான ஒரு பொருளாக்கிவிட்டனர். மோசே காலத்தில் இந்த சம்பவம் நடந்து சுமார் எழுநூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு பின்பு கிமு எழுநூத்தி பத்தில் எசேக்கியா ராஜா ஆட்சி செய்து கொண்டிருந்த போது மோசே செய்த வெண்கல சர்ப்பத்தை விக்கிரகமாக மாற்றிய இஸ்ரவேல் மக்கள் அதற்கு தூபம் காட்டி அதற்கு நிகுஸ்தான் என்று பெயரிட்டு அதை வணங்கி வந்தனர் என்று ரெண்டு ராஜாக்கள் பதினெட்டு நாலு வசனத்தில் பார்க்க முடியும். எசேக்கியா ராஜா தாவீது ராஜாவை போல நல்லவராக இருந்து விக்கிரக மேடைகளை அகற்றி சிலைகளை தகர்த்து இந்த மோசையினால் செய்யப்பட்ட வெண்கல சர்ப்பத்தை உடைத்து அதை அழித்தார் என்று பார்க்கும்போது இஸ்ரவேல் மக்கள் இந்த வெண்கல சர்ப்பத்தை மிகவும் பாதுகாத்து அவர்களுடன் கானான் தேசம் வரை கொண்டு வந்திருக்கின்றனர் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகின்றதல்லவா? இந்த வெண்கல பாம்பை மோசே செய்தார் என்று அதை ஒரு நினைவு சின்னமாகவோ அல்லது சரித்திர சான்றாகவோ இஸ்ரவேல் மக்கள் வைத்திருந்திருக்கலாம். ஆனால் அவர்கள் அப்படி செய்யாமல் காலப்போக்கில் அதை ஒரு வழிபாட்டு பொருளாக மாற்றி விக்கிரகமாக்கி அதற்கு தூபம் காட்டி பாவத்தை செய்தனர். நிகுஸ்தான் என்பதற்கு என்ன அர்த்தம் என்று எபிரேய மொழியில் பார்த்தால் பீஸ் ஆஃப் பிராஸ், அதாவது வெறும் பித்தளை துண்டு என்பதுதான் அர்த்தம். இந்த பித்தளை துண்டில் எந்த பவரும் இல்லை, எந்த ஒரு வல்லமையும் இல்லை. அன்று மக்களை இந்த நிகுஸ்தான் குணமாக்கவில்லை. மக்கள் அதை பார்த்தபோது தேவன்தான் அவர்களை குணமாக்கினார். ஆனால் காலப்போக்கில் இந்த நிகுஸ்தான் தான் நம்மை குணமாக்கியது என்று எண்ணி அதை ஒரு விக்கிரகமாக்கி அதற்கு தூபம் காட்டி இஸ்ரவேல் மக்கள் மிக பெரிய பாவத்தை செய்தனர். சரி, இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ளும் பாடம் என்ன என்பதை பற்றி பார்ப்போம். எந்த ஒரு முக்கியமான பொருளும் புராதன சின்னமும் நமது பாட்டனார் பூட்டனார் ஓட்டனார் காலத்து எந்த பொருளாக இருந்தாலும் அதை சரித்திர தகவலுக்காக நமது பிற்கால சந்ததிக்கு காண்பிக்க வைக்கலாமே அன்றி அதை வணங்கும் அளவிற்கு நாம் காரணராகிவிட்டால் அந்த பொருள் அவர்களை விக்கிரக ஆராதனைக்காரர் ஆக்குவதற்கு ஏதுவாக மாறிவிடும் என்பதை நாம் இதிலிருந்து கற்றுக்கொள்ள முடிகின்றது. இப்போது சிலர் யூதர்களின் பாரம்பரியமான பொருளாகிய ஹனுக்கா என்று சொல்லப்படும் இஸ்ரவேலர்களின் ஏழு அகல்கள் கொண்ட குத்துவிளக்கை வாங்குவதை நாம் பார்க்க முடிகின்றது. இந்த ஹனுக்காவை ஒரு அழகு பொருளாக வீட்டில் வைக்க பயன்படுத்தினால் சரி, ஆனால் இதை சபைகளிலே முன்னிலைப்படுத்தி வைப்பது கூட ஒரு வகையில் விக்கிரக ஆராதனைதான். ஏன், இயேசுவின் சிலையையும் கூட அல்லது மரியாளின் சிலையை வணங்குவதும் கூட இதில் அடங்கும். சரி, கடைசியாக இந்த நிகுஸ்தானுக்கும் மருத்துவத்துறையின் சின்னத்திற்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கின்றதா என்பதை பற்றி பார்ப்போம்.
வேதாகம நிகுஸ்தானும் இந்த மெடிசின் லோகோவும் ஒன்றானது போல தோன்றும். இந்த இரண்டிலுமே பாம்பு ஒன்று கம்பத்தில் சுற்றியுள்ளது போல இருக்கும். இந்த மருத்துவ சின்னத்தின் பெயர் the rod of asclepius. Greek மித்தாலஜியில், அதாவது கிரேக்க புராணத்தில் வருகின்ற கதாபாத்திரமாகிய அப்பல்லோவின் மகன்தான் இந்த asclepius. இந்த asclepius ஒரு வைத்தியன். இவன் பாம்பின் விஷத்தை வைத்து மரித்த பலரை உயிர்த்தெழ செய்ததினால் ஜியஸ் என்கின்ற கடவுள் இடியை வரப்பண்ணி இந்த அஸ்கிலிபியஸை சாகடித்து விட்டதாம். அடுத்ததாக caduceus என்று ஒரு மருத்துவ சின்னம். இதில் இரண்டு பாம்பு கம்பத்தில் சுற்றியுள்ளது போல இருக்கும். இதை ஹெர்மீஸ் என்கின்ற கிரேக்க புராண கதை கதாபாத்திரம் வைத்திருந்ததாம். இப்படியாக இந்த ரெண்டு கிரேக்க கற்பனை புராணங்களின் கதைகளில் இருந்து, கிரீக் மித்தாலஜிகளில் இருந்துதான் இன்றைய ஆங்கில வெஸ்டர்ன் மெடிசின்களின் சின்னங்களும் லோகோவும் இருக்கின்றது. வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் who என்கின்ற நிறுவனம் அவர்களின் மருத்துவ சின்னமாக இந்த ராட் ஆஃப் அஸ்கிலிபியஸையும், கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டில் யுனைடெட் ஸ்டேட்ஸ் மெடிக்கல் கார்ப்ஸ் தங்களது மருத்துவ சின்னமாக இந்த கடூசியஸையும் தங்களது சின்னமாக வைத்துக் கொண்டனர். இந்த இரண்டு சின்னங்களில் இப்போது இரண்டு பாம்புகள் சுற்றிய கம்பாகிய கடூசியஸ் தான் மருத்துவத்துறையின் சின்னமாக பலராலும் பயன்படுத்தப்பட்டு வருகின்றது. இந்த வீடியோவை மருத்துவத்துறையிலிருந்து யாராவது பார்த்து கொண்டிருந்தால் கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த கிரேக்க புராணங்கள், இந்த கிரீக் மித்தாலஜி கதைகள் எல்லாம் வருவதற்கு முன்பாகவே மோசேயின் வெண்கல சர்ப்ப சம்பவம் நடந்துவிட்டது என்பதையும் நாம் மறந்துவிடக்கூடாது. ஒருவேளை மோசேயின் காலத்தில் நடந்த இந்த சம்பவத்தை வைத்துதான் இந்த கிரேக்க புராணங்களையே எழுதியிருப்பார்கள் என்று நினைக்க தோன்றுகின்றதல்லவா? ஆனால் ஒன்று மட்டும் புரிகின்றது. இந்த உலகத்தில் எதை எடுத்தாலும் சரி, அது மருத்துவமானாலும் சரி அல்லது விஞ்ஞானமானாலும் சரி, அதை பற்றி நமது வேதாகமத்தில் குறிப்புகள் இருக்கின்றது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இப்போது இந்த நிகுஸ்தான் பற்றிய கேள்விகளுக்கு பல ஆச்சரியமான தகவல்களுடன் இந்த பதிவில் பதிலளித்திருக்கின்றேன் என்று நம்புகின்றேன். நம் Bible wisdom tamil சேனலுக்கு உங்களால் முடிந்த உதவியை செய்யுங்கள். இந்த வீடியோவையும் நமது சேனலையும் உங்கள் கிறிஸ்தவ நண்பர்களுக்கு அறிமுகம் செய்யுங்கள். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.